நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒயிட் ரைஸ் நண்பர்களே.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பாடுங்க?
இது வந்து மதிய லஞ்சு.
White rice, quick rice, white
ஆமாம், இது வந்து cauliflower sixty five. இது வந்து இது என்னது, அவரைக்காய் பொரியல். அருமையான ஒரு என்ன சாம்பார் அது, பிதுக்கு பருப்பு சாம்பார்.
white rice, quick rice,
இங்கே என்ன காட்டு, பிதுக்கு பருப்பு சாம்பார் நண்பர்களே.
white rice,
பிதுக்கு பருப்பு சாம்பார் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
white rice, quick rice.
Comedy பண்ணீங்களா?
இது என்னது?
சரி சரி. இது வந்து அவரைக்காய் பொரியல். சாப்பிடு சாமி, சாப்பிடு.
அவரைக்காய், குவரக்காய்.
ஏய் சாப்பிடு, டக்குன்னு சாப்பிடு சாமி. ஓரமாக ஊற்றி வச்சு சாப்பிடுங்க, டக்குன்னு சாப்பிடுங்க, ஓடுங்க. ரெண்டு தோசை டக்கு டக்குன்னு சாப்பிடுங்க.
மேலேயே எனக்கு ஊட்டுறா.
மன்னிச்சுக்க சாமி, அப்போ அதோட கலந்து சாப்பிட்டா தானே உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
ஒரு கிலோ
ஆரோக்கியமாக சொல்லு, இருக்குன்னு சொல்லு, ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே, இப்போ உனக்கு வந்து சாப்பாடு கட்டுவோம்.
பச்சா பச்சா பச்சா.
இப்போ மதுக்கு வந்து அருமையான சாம்பார் சாதம் தான் கட்ட போகிறோம் நண்பர்களே. ஆஹா, மிளகாய் போடுற மது இங்கே வர்றா. ஆஹா, போட மாட்டேன் போட மாட்டேன். ஆஹா, ஏய் மிளகா வந்துரு பத்தியாடா.
நீ சாப்பிடுமா?
அட மிளகா எந்தெந்த மிளகா வரு பாருங்க மதுக்கு வருது. அருமையான சாம்பார் போதுமா? உருளைக்கிழங்கு வைக்கவாடா மது? உருளைக்கிழங்கு சாப்பிடியா? சரி சரி.
சாப்பிட மாட்டேன்.
ம், அருமையான ஒரு சாம்பார் சாதம். இன்றைக்கி புதன்கிழமை நண்பர்களே, நல்ல நாள்.
புதன்கிழமை.
பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னுவாங்க. இன்னைக்கு அந்த ஒரு நாளில் ஒரு அருமையான நல்ல பிதுக்கு பயிர் சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். உங்களுக்கெல்லாம் பிதுக்கு பயிர் பிடிக்கும்னா ஒரு அமுக்கு அமுக்கிவிட்டு போங்க லைக்கை. பிதுக்கு பயிர் பயலுகடா.
இதுக்கு பயிறு தண்ணி மருந்து வைக்க மாட்டேங்கிறடா.
ஏய் தண்ணி மந்து வைப்பா எப்பா சர்மியம்மா. பாப்பாவுக்கு எப்போ பார்த்தாலும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க. என்னைக்கு சருமி கோவப்பட்டு மதுவை அடிக்க போது, மது கோவப்பட்டு சருமி அடிக்க போகிறது இல்லை. ஐயோ காலையிலேயே ஸ்லிப்பாகுதுடா சாமி. அது இவர் அப்பா உருளைக்கிழங்குலாம் வைக்கிறேன்டா, காலிஃப்ளவர்லாம் வைக்கிறேன்டா, எல்லாத்தையும் சாப்பிட்றேன் சாமி.
ம்
போதுமாடா? கம்மியாக இருக்குது.
சோறு நம்ம சோறு ஆச்சு.
போச்சுடா. சரி, அல்றேன் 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 அல்றேன்.
நீ கொஞ்சமா அழுவா, இன்னும் அழு.
அல்லவா? ம், போதுமா? இது சாப்பிடு. போதுமா?
ஆ போதும்.
நீ எதுக்கு அப்புறம் பள்ளிக்கூடம் போகிற? அருமையான காலிஃப்ளவர் பொரியல். இது வைக்க, இது வைக்க, ரெண்டு வைக்க, கொஞ்சம் கொஞ்சம். இது கொஞ்சம் இப்போ இது வைக்கடா, அப்போ கொஞ்சம் வைக்கவா?
ஆஹா வேணாம், காலு வய நான் காலிப்புல ஒரு சாப்பிடுவேன்.
ஆ, அப்புறம் எனக்கு வேணாம். ம், போதுமா? போதுமாடா? இங்கே வரு.
நீ ஒரு வாய், நான் ஒரு வாய்.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ சாப்பிடு, ஸ்கூலுக்கு லேட் ஆகி போச்சுவா. நண்பர்களே, ஒரு தரமான காலை டிஃபன் ரெடி ஆச்சு, தோசை. எப்பா பாப்பாவுக்கு பையில வை, டக்குன்னு வை, பையில வை, லேட் ஆகி போச்சு. சூப்பராக இருக்குது. அவரைக்காய் பொரியல், அவரைக்காய் பீன்ஸு தரமாக இருக்குது. காலிஃப்ளவர் சாம்பார் சாப்பாடு அமேசிங். ஊட்டி விட்றா இந்துடா, இங்கே அப்பா ஊட்டிடுறேன். என் தங்க மகளுக்கு நான் தான் ஊட்டி விடுவேன். இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் தங்கமயில் ஜுவல்லர்ஸ், ஜோய் ஆலுக்காஸ், அப்புறம் என்னது,
நீ பெணையில பெணையில
பூங்குழலி தங்க மாளிகை, பூங்குழலி தங்க மாளிகை,
நீ பெணையில பெணையிலே தட்டு ஆடுது.
ஜோய் ஆலுக்காஸ், சத்யா குழுகுழு ஏசிக்கு சத்யாஸ் வாங்க. இணைந்து வழங்குவோர் குழுகுழு ஏசி சத்யாஸ் வாங்க. இந்நிகழ்ச்சியை இருந்து வழங்குவோர்கள் குழு குழு ஏசி சத்யாஸ் வாங்க. நம்ம மதுரையில் வாங்க, அடிக்கிற வெயிலுக்கு ஏசி வாங்க. நானாக என்னைக்கு நண்பர்களே ஏசி வாங்குறது? வாழ்க்கையில் என்னைக்கு தான் ஏசியை போட்டு நம்ம வீட்டில் படுக்க போகிறேன்னு தெரியல போங்க. இந்த ஜென்மத்தை நடக்குமா? ம் நடக்குமா? ம் ஃபேனை ஒற்றை அடிக்க முடியல. அந்த ஃபேனை அப்படி லைட்டாக மேலே காட்டுவே. அட சும்மா காட்டுப்படியே, அட சும்மா காட்டுப்படி, அப்படி இப்போ காட்டுமா, காட்டு உண்டா, அப்படி காட்டு ஃபேனை. ஏ காட்டு, சும்மா பெரிய இது உண்மையை காட்டுறது என்ன போய் பெரிய வெக்கப்படுறேன். இதே நண்பர் நம்ம வீட்டு ஃபேனு போட்டோம்னு வச்சுக்க, கர்ற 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 வண்டி காமாட்சி வண்டி கர்ற கர்ற அரைச்சி எடுத்துட்டு நண்பர்களே. இதே நம்ம வாழ்க்கை. தந்தா ஏய் இன்னும் ஒரு தோசையோட சாப்பிடலப்பா, லேட் ஆகிட்டு இருக்கு ஸ்கூலுக்கு, சாப்பிடுப்பா மது. அப்பா டென்ஷன் ஆச்சுன்னா அப்புறம் டம்மு டம்முட்டு. ஆமாம் ஆமாம், சாரி சாரி சாரி. இந்த சாப்பிட. காலிஃப்ளவர் எங்கேயும் வாங்கினா சூப்பராக இருக்குது, பெருசு பெருசாக. மது என்ன லேட் ஆகுதுப்பா?
என்ன பாரிய காணா?
ம் நான் தண்டு விட்டேன். அவகிட்ட காலிஃப்ளவர் சாப்பிடுங்க மேடம், இந்த கடை மேடம் காலிஃப்ளவர், இந்த இந்த ம்
கடைசியா சாப்பிட்றேன்,
ம் நித்யானந்தா மாதிரி தான். ம் ஆம் சாந்தமாக இருங்க.
கடைசியா சாப்பிட்றேன்.
அம்மா உனக்கு காலிப்பட வேணாமா?
வேணாம்.
முருங்கக்காய் இருக்குடா. இந்த முருங்கை சதை எடுத்துறவா? சூப்பராக இருக்கும் இந்த சதை. இது ஒரு முருங்கை சதை. இந்தா இப்படி எடுத்து இப்படி தோசையில் வைக்கிறீரு.
ஏய் மதி.
ம் வை ஆறட்டும். சூப்பராக இருக்கணும் முருங்கக்காய். அந்த சதை வந்து அருமையாக இருக்கும் நண்பர்களே. குழந்தைகள் எடுத்து கொடுத்தா அது நல்லா சத்தானது. அது ஆறட்டும்டா. இந்த ம் சாப்பிடு.
இந்த காய்ச்சல் மல்லு.
ம் மனைவா நீ சாப்பிடு. இந்தா நல்லதுடா.
வேணாப்பா.
ஏய் மது, அப்புறம் இதுக்கு அப்பா டென்ஷன் ஆயிடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
போதும்பா.
ஏய் ஒரு தோசையோட சாப்பிடல.
போதும்.
ஐயய்ய இந்தா நல்லது. ம் நண்பர்களே, நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சோறுட்டி தாளாட்டி வளர்த்துருங்க, தப்பே இல்லை. எப்படியாவது அழுகும் வேணாம் வேணாம், ஆனால் அடம் பிடிச்சாலும் அழுக ஊற்றி விட்ருங்க பிள்ளைகளுக்கு சாப்பாடை. ஏன்னா அவங்க நம்ம பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம். ஓகேங்களா? நம்ம பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம். அதனால் பிள்ளைகளுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே இருக்குங்க. என் பிள்ளை சாப்பிடலன்னா அவ்வளோதான். என் பிள்ளைக்காக நான் அப்படி உருட்டி நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மனசுதான் மதுவுக்கு. ஓகேங்களா? ஏய் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
போ போ போ.
ஏய் ஒரு வயிறா ஒரு வயிறா.
போ போப்பா.
ஏய் ஒரு வயிறா. அன்பு மகளே, அன்பு நண்பர்களே, தங்க பிள்ளைக்கு தோசை ஊற்ற நேரம் இது. காட்டுங்க, போதுமா? ஓகே. நமக்கு இன்றைக்கி தான் காலை டிஃபன் நண்பர்களே. நான் டயட்டில் இருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன், நான் டயட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அக்கா.
இந்த ஒரு அம்மா காண்டி.
பாப்பா வேணாப்பா, இதோட வச்சுப்பா வேணாம்.
ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் இல்லை கொஞ்சம் முடிச்சுக்கிறேன். இன்னும் முடிச்சுக்கலாம். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் விடுவது Madurai Meesai Mani மதுமிதா. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க.
வண்டி
சு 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 சு.
சு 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 சு.